பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு பேச போகிறோம். அதாவது ஒவ்வொரு பெண்ணுக்கும் திருமணம் அப்படின்னும் பொழுது ஆண் மகன், அதாவது ஜாதகம் தேவைப்படுது. அவருக்கு அந்த பெண்ணுக்கு என்னென்ன நட்சத்திரம் பொருந்ததுன்னு தேவைப்படுது. அப்போது ஒரு பெண்ணுக்கு பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு எந்தெந்த ஆணின் நட்சத்திரம் பொருந்துகிறது அப்படின்னு நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும். ஸ்கி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது சித்திரை மூன்று நான்கு பாதங்களில் பிறந்த பெண்ணுக்கு எந்தெந்த நட்சத்திரம் ஆணி நட்சத்திரம் பொருந்துங்கிறது பார்க்கலாங்க. சித்திரை வந்து மிருகம் வந்து ஆண் புலி, மரங்கொத்தி பறவை, வில்வ மரம், சிரசு ரஜ்ஜு, மத்திய நாடி, ராட்சச கணம். இந்த சித்திரை மூணு நாலு பாதம். இப்போ என்னென்ன நட்சத்திரம் பொருந்துகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ்வினி, கார்த்திகை, ரோகிணி, திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், அஸ்தம், விசாகம், அனுசம், திருவோணம், சதயம், ரேவதி. மொத்தம் பதினஞ்சு நட்சத்திரம் பொருந்துதுங்க. மறுபடியும் நம்ம படிக்கிறோம். அஸ்வினி, கார்த்திகை, ரோகிணி, திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், அஸ்தம், விசாகம், அனுசம், திருவோணம், சதயம், ரேவதி. இதுவே இறுதி முடிவாக எடுத்துக்காதீங்க. ஜோசியர்கிட்ட போயிட்டு உங்கள் பெண் ஜாதகத்தையும் பையன் வந்திருக்கக்கூடிய வரன் ஜாதகத்தையும் ப ஜாதக கட்டம் ராசி கட்டம் பொறுத்தும் பார்க்கணுங்க. பார்த்ததுக்கப்புறம் தான் இறுதி முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். உங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நன்றியுடன் ச சைதை ராஜா.